கும்பகோணம் அருகே தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை திறப்பதற்கு முன்பே ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டிருப்பது பார்த்து வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தஞ்சாவூர் முதல் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வரை 165 கிலோமீட்டர் நீளமுள்ள தேசிய நெடுஞ்சாலை 4 வழி சாலையாக மாற்ற 3517 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு 3 பிரிவுகளாக பணிகள் நடைபெற்று வந்தன. கடந்த 2018ஆம் ஆண்டு தனியார் ஒப்பந்ததாரர்கள் மூலம் பணிகள் தொடங்கிய நிலையில் விக்கிரவாண்டி முதல் சேத்தியாத்தோப்பு வரை 66 கிலோமீட்டர் தூரம், சேத்தியாத்தோப்பு முதல் கும்பகோணம் சோழபுரம் வரை 50.48 கிலோமீட்டர் தூரம், சோழபுரம் முதல் தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் புளியந்தோப்பு வரை 47.835 கிலோமீட்டர் தூரம் என 3 பிரிவுகளாக சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது நிறைவடையும் தருவாயில் உள்ளது. தற்பொழுது சுங்கச்சாவடி அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது சோதனை அடிப்படையில் அந்த சாலை திறக்கப்பட உள்ள நிலையில் கார், லாரி மற்றும் இருசக்கர வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றன. பொது போக்குவரத்து இதுவரை தொடங்கப்படவில்லை. இந்நிலையில் அண்மையில் பெய்த தொடர் மழை காரணமாக புதிய சாலையின் பக்கவாட்டு சுவர்கள் சரிந்தும் பல இடங்களில் உள்வாங்கியும் விரிசல் விட்டும் காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எனவே சாலையின் தரம் குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.